இந்தியாவிடம் கெஞ்சி கூத்தாடிய துருக்கி Pakistan உக்கு ஏர்டோகன் ஆதரவு தெரிவிப்பது ஏன்? நம் நாட்டுக்கும் Pakistan உக்கும் மோதல் ஏற்பட்டது. இந்த மோதலில் Pakistan உக்கு துருக்கி நேரடியாக ஆதரவு தெரிவித்தது. தற்போது துருக்கியை நம் நாட்டு வர்த்தகர்கள், மக்கள் புறக்கணிக்க தொடங்கியுள்ளனர். இதற்கிடையே தான் துருக்கி நம்மிடம் தோரி நம் நாட்டின் எதிரி நாடாக மாறியுள்ளது துருக்கி. பயங்கரவாதிகளை ஆதரிக்கும் Pakistan இன் நண்பனான துருக்கி காஷ்மீர் விவகாரத்தில் எப்போதும் நம் நாட்டுக்கு எதிரான நிலைப்பாட்டை தான் எடுத்துள்ளது. கடந்த ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜம்மு காஷ்மீரின் பகல்காம் தாக்குதலுக்கு பழிவாங்கும் நோக்கோடு Sindoor ஆபரேஷன் நடவடிக்கை மேற்கொண்டது. கடந்த மாதம் ஏழாம் தேதி நள்ளிரவு முதல் பத்தாம் தேதி வரை Pakistan உக்குள் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி துல்லியமாக Pakistan இல் உள்ள ஒன்பது பயங்கரவாத முகாம்களை அழித்தது. அதுபோல் விமான தளம், இராணுவ தளமும் அழிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தை துருக்கி கண்டித்தது. Pakistan இன் நட்பு நாடு என்ற முறையில் நம்மை சீண்டி பார்த்தது. அது மட்டுமன்றி நம்மை தாக்க Pakistan உக்கு உதவியது துருக்கி. Pakistan ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளை மூலம் நம்மை தாக்க முயன்ற முயற்சிகள் முறியடிக்கப்பட்டாலும் அதன் பின்னணியில் துருக்கி இருந்தது. துருக்கி தனது நாட்டு ட்ரோன்களையும் ட்ரோன் ஆபரேட்டர்களையும் Pakistan உக்கு வழங்கியது. அவர்கள்தான் Pakistan இல் இருந்து கொண்டு ட்ரோன் தாக்குதலை மேற்கொண்டனர். ஆனால் நம் நாடு ட்ரோன்களை அழித்து Pakistan துருக்கியை கதறவிட்டது. இந்த துரோகத்தால் நம் நாட்டு மக்கள் துருக்கிக்கு சுற்றுலா செல்வதை தவிர்த்தனர். அது மட்டுமன்றி துருக்கி உடனான வர்த்தக உறவையும் வர்த்தகர்கள் கேன்சல் செய்தனர். நம் நாட்டின் விமான நிலையங்களில் ஒப்பந்த அடிப்படையில் பணி செய்த நிறுவனத்தின் ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் துருக்கி ஏர்லைன்ஸின் இரண்டு போயிங் விமானங்களை இண்டிகோ நிறுவனம் மூன்று மாதம் மட்டுமே இயக்க வேண்டும் என்று கெடு விதித்தது. அதன் பிறகு நீட்டிப்பு வழங்கப்படாது என விமான இயக்குநரகம் உத்தரவிட்டது.
இப்படி துருக்கிக்கு எதிராக நம் நாடு தொடர்ந்து அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில்தான் தற்போது ஒரு புதிய தகவல் வெளியாகியுள்ளது. துருக்கி எதற்காக Pakistan உக்கு ஆதரவாக நிற்கிறது? இவர் இஸ்லாமிய நாடுகளின் தலைவராக மாற நினைக்கிறார். இதனால் இஸ்லாமிய நாடுகளுக்கு தொடர்ந்து சப்போர்ட் செய்து வருகிறார். அந்த வகையில்தான் இவர் Pakistan நாட்டுடன் நெருக்கமான உறவை பின்பற்றி வருகிறார். இது ஒரு காரணமாக இருந்தாலும் இன்னொரு விஷயமும் உள்ளது. தற்போது உலக நாடுகளை எடுத்துக்கொண்டால் America, Russia, China, France, Britain, India, Pakistan, Israel, வடகொரியா உள்ளிட்ட நாடுகளிடம் மட்டுமே அணு ஆயுதம் உள்ளது. துருக்கியிடம் அணு ஆயுதம் இல்லை. இந்நிலையில்தான் துருக்கி நம் நாட்டிடம் கெஞ்சி கூத்தாடிய சம்பவம் நடந்துள்ளது. துருக்கியை எடுத்துக்கொண்டால் எரிசக்தி துறையில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தில் உள்ளது. அதேபோல் அணு ஆயுதம் தயாரிக்க வேண்டும் என்பது துருக்கி விருப்பம் விரும்புகிறது. இது இரண்டும் துருக்கிக்கு பெரும் பிரச்சனையாக இருந்து வருகிறது. துருக்கியிடம் ஏராளமாக தோரியம் உள்ளது. மொத்தம் மூன்று லட்சத்து எண்பத்தோராயிரம் டன் அளவுக்கு தோரியத்தை துருக்கி வைத்துள்ளது. ஆனால் தோரியத்தில் இருந்து எரிசக்தி தயாரிப்பது மற்றும் அணு ஆயுதம் தயாரிக்கும் தொழில்நுட்பம் தொழில் டெக்னாலஜி துருக்கியிடம் இல்லை. ஆனால் நம் நாட்டை எடுத்துக்கொண்டால் அந்த தொழில்நுட்பத்தில் கலக்கி வருகிறது. பொதுவாக அணுமின் நிலையத்தில் யுரேனியம் தான் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. யுரேனியம் கதிரியக்கத்தன்மை கொண்ட தனிமமாகும். இதனால்தான் மின்சாரம் தயாரிக்கவும் அணு ஆயுதத்துக்கும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதுபோல் அணு ஆயுதம் தயாரிப்புக்கும் யுரேனியம் தான் மூலப்பொருள். Kazakhstan, Canada, Namibia, Australia, Russia உள்ளிட்ட நாடுகளிடம்தான் அதிகமாக யுரேனியம் உள்ளது. இதனால் அந்த நாடுகளிடம் இருந்து நமக்கு தேவையான யுரேனியத்தை பெறுவதில் சிக்கல் ஏற்படும். இல்லாவிட்டால் அதிக விலைக்கு இறக்குமதி செய்ய வேண்டும். இந்த ரெண்டு பிரச்சனையால் தான் நம் நாடு முன்கூட்டியே மாற்றி யோசித்தது. நம் நாட்டின் மறைந்த விஞ்ஞானியும் அணுசக்தி திட்டத்தின் தந்தையுமான ஹோமி ஜஹாங்கீர் பாபா மாற்று யோசனையை கையில் எடுத்தார். நம் நாட்டில் தோரியம் அதிகமாக கிடைக்கிறது. குறிப்பாக கடலோர பகுதிகளில் தோரியம் அதிகம் இருக்கிறது. கேரளா, தமிழ்நாடு, ஒடிசா மாநிலங்களில் தோரியம் அதிகமாக உள்ளது. தோரியமும் யுரேனியத்தை போல் கதிரியக்கத்தன்மை கொண்டது. இதனால் யுரேனியத்துக்கு பதிலாக பயன்படுத்த அவர் முடிவு செய்தார்.
யுரேனியத்துக்கு பதிலாக தோரியம் பயன்படுத்த முடிவு செய்தார். தோரியம் இருநூற்றி முப்பத்தி ரெண்டு தனிமத்தை நியூட்ரான் உதவியுடன் யுரேனியம் இருநூற்றி முப்பத்தி மூணாக மாற்றலாம். அதன் பிறகு அந்த யுரேனியத்தை வைத்து அணுசக்தி நிலையங்களில் மின்சாரமும் அணு ஆயுதமும் தயாரிக்கலாம். தோரியத்தை எடுத்துக்கொண்டால் அது மிகவும் பாதுகாப்பான அணு எரிபொருளாகும். துருக்கியிடம் இந்த தொழில்நுட்பம் இல்லை. அதனால் தோரியம் கொட்டி கிடக்கிறது அங்கு. எர்டோகன் தோரியம் தொழில்நுட்பத்தை நம்மிடம் இருந்து பெற நினைத்தார். இதற்காக கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆண்டுகளில் இந்தியாவுக்கு வந்து தோரியத்தில் இருந்து மின்சாரம் தயாரிப்பது குறித்து அவர் கேட்டார். ஆனால் நம் நாடு தொழில்நுட்பத்தை பகிர்ந்து கொள்ளவில்லை. இது ஏர்டோகனுக்கு நம் நாட்டின் மீதான எரிச்சலை அதிகப்படுத்திவிட்டது. ஏனென்றால் துருக்கியை எடுத்துக்கொண்டால் எரிசக்தி துறையில் மிகவும் பின்தங்கியுள்ளது. அந்த நாட்டில் பயன்படுத்தப்படும் பயன்படுத்தப்படும் மின்சாரம், பெட்ரோல், டீசல் உள்ளிட்டவையில் நாலில் மூன்று பங்கை இறக்குமதி செய்து தான் துருக்கி உபயோகப்படுத்துகிறது. இது துருக்கிக்கு அதிக நிதி சுமையை ஏற்படுத்துகிறது. தற்போது ஆண்டுதோறும் அதற்கான செலவு என்பது அதிகரித்து வருவதால் அவ்வப்போது துருக்கி பொருளாதார நெருக்கடியிலும் சிக்கி வருகிறது. இதற்கிடையே தான் நம் நாடு தோரியம் டெக்னாலஜியை துருக்கு துருக்கிக்கு கொடுக்கும்போது அதன் மூலம் மின்சார தேவையை துருக்கியால் எளிதாக பூர்த்தி செய்ய முடியும். நம் டெக்னாலஜியை பயன்படுத்தி தோரியத்தை வைத்து மின்சாரம் மட்டுமன்றி அணு ஆயுதமும் துருக்கியால் தயாரிக்க முடியும். ஆனால் ஏர்டோகனுக்கு நம் நாடு தோரியம் தொழில்நுட்பத்தை வழங்கவில்லை. இதுவும் துருக்கி அதிபர் ஏர்டோகனுக்கு நமது எதிராக Pakistan உக்கு ஆதரவாக இருக்க முக்கிய காரணம் என்பது இப்போது தெரிகிறதல்லவா?